எல்லாருக்கும் வணக்கம். Anma Arungkona Chakkaram இந்த சேனல்ல உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் கருதுறேன். அதிகாலையில் பிரபஞ்சம், பிரபஞ்சத்தோட மையம், அதோட கூரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு செயலும், அதே நேரத்தில் இந்த பிரபஞ்சத்தோடைய மிக முக்கியமான மிக நுட்பமான சில செயல்கள், சில சில செயலாக்கங்களை பற்றியும் நம்ம பார்க்க வேண்டிய கால நேரத்தில் இருக்கிறோம். இந்த ஒவ்வொருத்தரும் தியானம் பண்ணும்போது தியானத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கும் போது நீங்கள் பல்வேறுபட்ட கவனங்களில் பல்வேறுபட்ட செயல்களில் தொலைக்காட்சி மூலியமாக, பத்திரிகை மூலியமாக, புத்தகம் மூலியமாக, ஃபோன் மூலியமாக உங்கள் கவன சிதறவுகள் அதிகமாக வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. உங்கள் நண்பர்கள் மூலியமாக, யார் மூலியமாகவும் நீங்கள் குழப்பமடைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இது இந்த தியானத்தை பற்றி நீங்கள் ஒரு புரிதலும் ஒரு தெளிவும் பெறுவதற்காக தான் மட்டும்தான் சத்சங்கம். இந்த மாதிரி ஒரு ஒரு செயலில் உள்ளவங்களோட பயணிக்கிறது, அவங்களோட உரை நிகழ்த்துறது, அவங்களோட ஆழ்ந்து யோசிக்கிறது, அதுக்கப்புறம் அவங்களோட ஆழ்ந்து யோசித்து விட்டு அவங்களோட அமர்ந்து அந்த 2 மணி நேரம் 3 மணி நேரம் அந்த சத்சங்கத்தில் கிடைக்கிற அந்த காலத்தை, அந்த நேரத்தை அங்கே வீணடித்து விடாமல் அவங்களோட நெருக்கமாக இருந்து அந்த பயணித்து அந்த செயலை அந்த சத்சங்கத்தோட ஒன்றி ஒரு செயல் இருந்துட்டு அங்கே தியானத்தை பழகி அங்கே ஒரு செயலை செய்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வெளியில போய் உங்களுக்குள்ள தோன்றுகிறத, உங்களுக்குள்ள இருக்கிற செயல்களை தீர விசாரித்து அதை வெளிப்படுத்தாமல் உங்களுக்குள்ளே நீங்கள் தேட வேண்டும் என்று பல நாள் சொல்லியிருக்கிறேன். அதுக்குள் நீங்கள் அதை எப்படி செய்கிறீர்களா என்பது எனக்கு தெரியவில்லை. அதுக்குள்ள நிறைய குழப்பம் இருக்கிறது. அதை நீங்கள் அதை நிச்சயமாக அதை தெளிவடைய வைத்துக்கொள்ள வேண்டும். அது உங்களுடைய கடமை, உங்களுடைய பொறுப்பு. அதே மாதிரி இந்த சுவாசத்தை நீங்கள் கவனிப்பது மட்டுமே உங்களுடைய தலையாய கடமை. இதை தாண்டி நீங்கள் வேற ஏதாவது ஒன்று செய்தீர்கள் என்றால் நீங்கள் உண்மையிலேயே கஷ்டப்படுவீர்கள். எழுதி வேணாலும் வைத்துக் கொள்ளுங்கள். சுவாசத்தை கவனிக்காமல் நீங்கள் போய் புருவ மத்தியிலேயோ வேற எங்கேயாவது கவனத்தை வைத்து கொண்டிருந்தீங்கன்னா உடனே உங்களுக்கு ஒரு வேலை கொடுத்த மாதிரி இருக்கும், நீங்க ஒரு பரபரப்பா இருப்பீங்க. ஆனா பின் நாட்களில் அது உங்களுக்கு ஒரு வேற ஒரு செயலை மாற்றிவிடும். அதனால்தான் பின் நாட்கள்லையும் இந்த நாட்கள்லையும் ஒரு உடம்பையும் எல்லாத்தையும் சரியாக எடுத்துட்டு போகணுங்கிறதுக்காகத்தான் இதை ரொம்ப கவனமாக சொல்கிறது. நீங்கள் சுவாசத்தை கவனம் வைப்பது அவ்வளவு சாமானிய காரியம் அல்ல. இந்த வெளி சுவாசத்தையும் உள் சுவாசத்தையும் ஒரு மனிதன் 2 சுவாசமும் ஒரு இடத்தில் சந்திக்க நேரிடும்.
அதிலெல்லாம் நிறைய ரகசியங்களும் நிறைய அற்புதங்களும் உள்ளே நிறைந்து கிடக்கிறது. அதனால் இந்த சுவாசத்தில் இரு துவாரத்தை, இந்த சுவாசத்தோட துவாரத்தை கவனிப்பதே இந்த உலகத்தில் தலையாய கடமை, ஒரு யோகியோட கடமை. இது பதஞ்சலியுடைய நுட்பமான கலைகளில் ஒரு முக்கியமான ஒரு கலைகளில் இந்த சுவாசத்தை கவனிப்பதுதான். அதனால்தான் பெரியவர்கள் சொன்னார்கள், பேச்சை குறை மூச்சை கவனி என்று. மூச்சை கவனி என்பதற்கு முழு பொருள் என்ன என்று கேட்டால், நீங்கள் சுவாசத்தை கவனிக்க தொடங்கினார்கள் மட்டும்தான் உங்களுக்குள்ள நடக்கின்ற செயல்கள் அனைத்தும் உங்களுக்கு புலப்பட தொடங்கும். அது உடனே 10 நாளில, 20 நாள்ல, ஒரு மாசத்துல, 2 மாசத்துல, 3 மாசத்துல அப்படியெல்லாம் கணக்கிடக்கூடாது. முதலில் அந்த சுவாசத்தை கவனிப்பதில் ஒரு கலையையும் ஒரு அற்புதத்தையும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இரு துவாரத்தில் இருக்கின்ற சுவாசத்தை கவனிப்பதோ, இரு துவாரத்தில் இருந்து தனித்தனியாக லெப்ட் ரைட் ரெண்டையும் நாம் கவனிப்பதற்கு கஷ்டமாக இருந்தால் இரு துவாரத்தையும் சேர்த்து ஒரே கவனிப்பாக ரெண்டையும் கவனித்தால் கூட அது ஒரு நன்மையை தான் விளைவிக்கும். ஒரு காலமும் சுவாசத்தை உரிவது, சுவாசத்தை உள்வாங்குவது, சுவாசத்தை போய் உள்ளே எடுத்துட்டு போவதை நீங்கள் எப்பொழுதும் செய்யாதீர்கள். அது உங்களுக்கு நன்மையை பாதிக்காது, நன்மையை செய்து கொடுக்காது, நன்மையை கொண்டு போகாது. நீங்கள் எப்பயாவது இந்த சுவாசத்தை நீங்கள் செய்து கொண்டிருக்கலாம், அது உங்களுக்கு பலவீரும். நீங்கள் ஒரு செயல் செய்து கொண்டிருக்கலாம், இப்பொழுது இல்லை, ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் அது உங்களுக்கு என்ன செய்யும் என்பதை பின்னாட்களில் நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். இதுபோல் செய்து கலைகளை செய்து ஒரு செயல்களை செய்து பெரிய செயல் அடைந்தவர்கள் என்று நிறைய பேர்களை நீங்கள் உதாரணங்களாக காட்டலாம். பிரபஞ்சம் என்பது, பிரபஞ்சத்துடைய செயல் என்பது, பிரபஞ்சத்துடைய உண்மைத்தன்மை என்பது நான் சொல்லியிருக்கிறேன் பல நாள். இதை அறிவது ரொம்ப கடினம். அறிந்தது போல் இருக்கும், அறிவது அவ்வளவு கடினம், கடினம், கடினம். பிரபஞ்சத்தை அறிவது, பிரபஞ்சத்துடைய மையத்தை அறிவது, பிரபஞ்சத்துடைய கூரை அறிவது, பிரபஞ்சத்துடைய ஒட்டுமொத்தமான செயலை அறிவது அவ்வளவு லேசுப்பட்ட காரியம் அல்ல. அதனால் நிஜத்தன்மையை நம் அறிவதற்கு ரொம்ப ஒரு பல்வேறுபட்ட சோதனைகளையும் பல்வேறுபட்ட செயல்களையும் நாம் கடக்க வேண்டியது இருக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அதற்காக நாம் தாக்கு பிடிக்க வேண்டும், அதற்காக காத்திருக்க வேண்டும். ஒரு மனிதனுக்கு பல்வேறுபட்ட செயலாக்கங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கும் என்பதையும் நீங்கள் மனதில் வைத்து கொண்டு செயல்படுங்கள். ஒரு மனிதனுடைய கனல் என்று சொல்லப்படுகின்ற அந்த கனல் ஏறுவது, அந்த கனலை மூட்டுவது, அக்னியை மூட்டுவது என்று சொல்வார்கள். அதை கனலை ஏற்றுவது ரொம்ப கடினம். கனல் வந்துவிட்டால் தியானம் வந்துவிட்டது போல். அந்த கனலிலையும் சில சமயத்தில் கீழ் நோங்கி போய் அந்த கனல் கொஞ்சம் குறைந்து ஒரு மனிதனுக்கு அந்த அதிக வெப்பம் ஆகிய வெப்பம் என்பது கனல் தான். அந்த கனல் குறைந்து கூலிங்காக மாறிவிட்டால் அவன் உடல் தலைகளாக மாறிவிடும். அவன் உடல்நிலை ரொம்ப பாதிக்க ஆகிவிடும், பலவீனமாக ஆகிவிடும். அதனால் ஒரு யோகி எப்பயுமே தன்னுடைய கனலை ஏற்றி விடாமல் ரொம்ப கவனமாக பார்த்து கொள்வான். தன்னுடைய கனலை குறைந்து விடாமல் எப்பொழுதும் தீயாக, தீ ஜுவாலையாக, நெருப்பாக இருப்பது அவனுடைய கடமையாக இருக்கும். எம்மளுடைய உடலில் 2-3 முறைகள் இந்த கனல் இறங்கி நம் படாத அவஸ்தைகள் பட்டிருக்கிறோம், துன்பங்கள் பட்டிருக்கிறோம், கஷ்டங்கள் பட்டிருக்கிறோம். இந்த கனல் இறங்கினால் ரிவல்ஸாக மாறிவிடும். ரொம்ப சிரமத்துக்குள் ஆளாகி போவோம், ரொம்ப கஷ்டத்துக்கு ஆளாகி போவோம், உடல் நிலையில் பலவீனம் ஏற்படும். இதை சரி செய்வதற்கு இங்கு ஆள் இல்லை. இதை எந்த மருத்துவரும் கையாள முடியாது, எந்த சராசரி மனிதரும் கையாள முடியாது. இந்த கனலை இறங்கியது என்பதை கண்டுபிடிப்பது கூட கடினம். அப்படியாப்பட்ட ஒரு சூழலில் வேற ஏதாவது மருந்துகளையோ வேற ஏதாவது ஒரு செயலை கொடுத்து நம்மளை போற போக்கில் ஒரு தார் ரோட்டில் போறவனை கப்பி ரோட்டில் போக வைத்து விடுவார்கள், கப்பி ரோட்டில் போறவனை மண் ரோட்டில் போக வைத்து விடுவார்கள், மண் ரோட்டில் போறவனை பள்ளத்தில் இறக்கி விட்டு விடுவார்கள். இப்படித்தான் இன்னைக்கு இருக்கிற ஒவ்வொரு மனிதனுடைய பாதையில் அவன் பாட்டில் அவன் ஒரு பாதையில் போவனை விட்டு விட்டிருந்தால் அவன் ஏதோ ஒன்று கற்று ஏதோ ஒன்று தெரிந்து எங்கேயாவது அடிச்சு பிடிச்சி கீழே விழுந்து ஒரு இடத்துக்கு வந்து சேர்ந்திருப்பான். அவனுக்கு பல்வேறுபட்ட ஆலோசனை சொல்கிறேன், பல்வேறுபட்ட கருத்துக்களை சொல்கிறேன், பல்வேறுபட்ட செயலை சொல்கிறேன் என்று தெருவுக்கு தெரு சந்துக்கு சந்து இருந்து கருத்துக்களை சொல்லி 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 பல்வேறுபட்ட மனிதர்களுடைய பாதைகள் மாறப்பட்டு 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 கடைசியில் எந்த பாதையும் இல்லாமல் வாழ்க்கையில் நொந்த பாதையில் எத்தனையோ மனிதர்கள் நிற்பதை நம்மளால் பார்க்க முடிகிறது. அதனால்தான் தெரிந்து கொள்ளுங்கள், நம் அனுபவத்தில், நம் பெற்ற செயலிலிருந்து, இந்த பயணத்தில் இருந்து, இந்த டிராவலில் இருந்து ஒரு சதவீதம் கூட நம்மளால் இவர்களுக்கு எந்த தீமையையும் ஏற்படுத்தி விடாமல் முடிந்தால் இவர்களுக்கு உதவுவோம், முடியவில்லை என்றால் கம்முன்னு எங்கேயாவது உட்கார்ந்துக்குவோம் அப்படின்னு நினைக்கிறாள் நம்ம. அதனால முடிந்த அளவுக்கு இந்த இதை வேலையா இல்லாம இது நம்மளுடைய பொறுப்பு, கடமை இந்த மாதிரின்னு சொல்லுவாங்கல்ல, அதுவும் இல்லாம இது ஒரு உணர்வுகள் சம்பந்தமான செயல். அது உணர்ந்தால் மட்டும்தான் உணர்வு என்று வார்த்தையை பயன்படுத்த முடியும். எதோட வேணாலும் விளையாடு, உயிரோட விளையாடாதுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அதை மாதிரி எதோட வேணாலும் விளையாடலாம், இந்த தியானத்துல விளையாடக்கூடாது. தியானம் என்பது ஒரு மனிதனுக்கு உயிரோடு விளையாடுவது சமம். ஒரு தியானம் என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை முற்றிலுமாக மாற்றியும் போடும், முற்றிலுமாக கலைச்சும் போடும். அப்பொழுது ரொம்ப கவனமாக அந்த செயலை அதை பெறுவதோ அதை தெரிந்து கொள்வதோ அதை அறிவதோ கரெக்டாக இருக்கணும். இப்போ நம்ம ஆன்லைனில் பல செயல்களில் நம்ம பார்க்குறோம், போகிறோம். நிறைய பேர் நம்மளிடம் வந்தாலும் அவர்களால் அதை நிச்சயமாக நிறைய பேருக்கு அதை உள்வாங்க முடியவில்லை. காரணம், அவர்களுடைய ஆன்மாவில் இருக்கின்ற சில குளறுபடிகளும் சில குழப்பங்களும் எனக்கு தெரியும். அவர்களை கொஞ்சம் கொஞ்சமாக தட்டி கொடுத்து குழந்தை போல அதை சரி செய்வதற்காக தான் நம்ம ஒவ்வொரு மாட்டையும் சத்சங்கத்துக்கு வரும்போது ஒவ்வொரு தடவையும் அவர்களுக்கு நம்ம ஒரு ஆசை, ஒரு செயலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். இது எந்த செயலும் இந்தியாவில் உலகத்துல யாரும் இப்படி ஒவ்வொரு முறையும் வர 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 ஒரு செயலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்களான்னு தெரியாது. அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் ஒரு செயல் எதற்கு செய்யப்படுகிறது, மீண்டும் மீண்டும் ஒரு செயல்களை மாற்றி எதற்கு அமைக்கப்படுகிறது என்றால், அவர்களால் எழுந்து வந்து ஒரு செயல் செய்வது அவ்வளோ கடினம், அவ்வளோ சாதாரண காரியம் அல்ல. ஒரு மனிதன் கனலையே பற்ற வைக்க முடியாது. கனலை பற்ற வைத்தால் மட்டுமே தியானம் வரும். கனல் என்றாலே அதை அறிந்துக்கிறதே அவ்வளவு. அதான் நெருப்பு என்ற ஒரு சொல்லக்கூடிய ஒரு செயல் தியானம் கை கொடுக்கிறத முக்கியமான ஒரு செயல் என்று சொல்லலாம். அதனாலதான் நம்ம எப்பயுமே ரொம்ப வயதானவங்க, ரொம்ப வயதுக்குள்ள ரொம்ப மூத்தவங்கெல்லாம் இந்த தியானத்தை மேற்கொள்ளும் போது வெறி எடுத்து கோபத்துல காணொலியை பார்த்துட்டு இல்லை வேற காணொலியை பார்த்துட்டுலாம் அப்படி செய்யக்கூடாது. இந்த தியானம் என்பது ஒரு பச்சளம் குழந்தை போல், அதை அழகாக கையால கற்றுக்கொள்ளணும். நான் சொல்லுகிறேன், ஒரு பச்சளம் குழந்தையை நடனமாட வைத்தால் எப்படி இருக்கும் என்பதை நீங்கள் பாருங்கள். அந்த பச்சளம் குழந்தை நடனம் ஆடாது, ஆனா நடனம் ஆட வைக்க வேண்டும். அதுதான் காற்று. அந்த பச்சளம் குழந்தை என்பது ஒரு காற்று. அந்த காற்றை அழகாக எடுத்து கொண்டு போய் கையாளுகின்ற வித்தையை நம்மால் செய்ய முடியாது. சூட்சமத்தில் சில குருக்கள் செய்வார்கள் என்று பல்வேறுபட்ட காணொளிகள் பல்வேறுபட்ட செயலாக்கத்தில் நான் சொல்லியிருக்கிறேன். நீங்கள் இந்த தியானத்தோட முறைகள் எப்படி இருக்கு, இங்க உள்ள செயல்கள் எப்படி இருக்கு, அதற்கு முன்னுதாரணமாக எடுத்துக்கிட்டு நீங்கள் வேணால் சோதித்து பாருங்கள். பதஞ்சலியோடைய இல்ல அகத்தியருடைய இல்ல கோரக்கருடைய கலையை கூட நீங்க எடுத்து அவர்களை நினைத்து சரணாகதி அடைந்து நீங்கள் ஒரு தியானத்தை பண்ணி பாருங்க. ஒரு வாரத்துல என்ன மாற்றம் இருக்கும் அப்படின்னு வந்து நான் சொல்லியிருக்கிறேன். அதை இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, நிறைய பேரு இப்ப இந்த ஒரு வாரத்துல ஏதோ பதஞ்சலியோட ஏதோ கோரக்கர் இதையோ நம்ம போய் போட்டோவை பிடிச்சி தொங்குனா ஏதாவது மாற்றம் அடைஞ்சிருமா இருக்கு, ஐயா அப்படி சொல்றாரு அப்படின்னு நினைச்சு அதை பாதி பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்ப எதை தின்னால் பித்தம் தெளியுங்கிற கதை தானே இந்த கதை. இப்படி ஒரு செயலாக்கத்துக்குள்ள நம்ம இருக்கவே கூடாதுங்க. முதல்ல தெரிஞ்சுக்கணும், இதெல்லாம் யார் செய்வா என்றால் ஆசை என்ற ஒரு மனிதனுக்கு வந்தாதாங்க தியானத்திலே ஆசைப்படுவான். நான் எதையாவது அடைஞ்சிடணும், எதையாவது பெற்றரணும், இந்த துன்பத்திலேருந்து விடுபட்டரணும், மனித வாழ்க்கையிலேருந்து விடுபட்டரணும், பிறப்பே இல்லை அப்படி இப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம்னா இதை மாற்ற முடியாது. ஒரு மனிதன் மௌனத்தையும் ஒரு மனிதன் நிதானத்தையும் ஒரு மனிதன் சரியான செயலையும் கடைபிடித்தால் மட்டும்தான் இதெல்லாத்தையும் போக்க மாற்ற முடியும், ஒரு செயல் செய்ய முடியும்.
நான் உங்களுக்கு இது சம்பந்தமா நிறைய குறிப்புகள் சொல்லிட்டேன். தயவு செய்து கவனமாக உங்களுக்கு மீண்டும் நான் சொன்னது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த உலகத்துல பல்வேறுபட்ட குருநாதர்கள்ட்ட நீங்க தியானம் கத்துக்கிட்டீங்கல்ல, அந்த தியானத்துல நடக்கிற செயலும் உண்மையிலேயே நீங்க அதெல்லாம் தூக்கி ஓரமா வச்சுக்கிட்டு ஒரே வாரத்துக்குள்ள ஒரு வாரத்துல பதஞ்சலியோ யாரையோ சரணாகதி அடைந்து எனக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு நீங்க சரணாகதி அடைஞ்சு செக் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வாரத்துக்குள்ள உடல்ல ஒரு சிறு மாற்றம் இருக்கும். இப்ப இந்த செயலும் அந்த செயலும் எது நிஜம் என்று நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்கிறதுக்காக சொன்னேன். நீங்க தியானத்துல பெரிய முன்னேற்றம் உடனே ஒரு வாரத்திலேயோ கோரக்கரோ பதஞ்சலியோ பாம்பாட்டியோ யாருமே ஒரு வாரத்துல சித்தரா யாரையும் ஆக்க மாட்டாங்க. அப்படி பதஞ்சலியோ எந்த சித்தரும் ஒரு வாரத்துல ஒரு நாள்ல ஆனதும் கிடையாது. அதை நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். நீங்க போய் ஒரு கலையை கத்துக்கிட்டு இருக்கீங்க பல வருடமா, பல வருடமா பல பல பேர்கிட்ட ஒரு செயலாக்கத்துக்குள்ள இருந்திருக்கீங்க. அது நிஜமா என்ன என்று கண்டுபிடிப்பதும், அது உடலில் அது என்ன மாற்றம் ஏற்படுத்துது, இது சரணாகதியாக அடைந்து இந்த பதஞ்சலியோ கோரக்கரோ இவங்களுடைய செயலாக்கம் எப்படி இருக்குது என்றால், ஒரு உண்மை மகன் எவன் போலி மகன் எவன் என்பதற்கு கண்டறிவதற்காக நான் சொல்லப்பட்டேன். அதை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். முதலில் ஒரு மனிதனுக்கு அடிப்படையில் தியானத்தில் ஒரு செயல் என்ன என்று கேட்டால், உன்னை மறப்பதற்காக, உன் பேரை மறப்பதற்காக, உன் ஊரை மறப்பதற்காக, உன் வீட்டை மறப்பதற்காக, நீ யார் என்று மறப்பதற்காகத்தான் உச்சத்தில் ஒரு காலகட்டத்தில் உச்சம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த உச்சத்தில் நீ மறப்பை. அதை மறக்கிறதுக்காக தான் இந்த தியானத்தை தொடரும். அப்போ ஒரு மனிதனுடைய புரிதல் எப்படி இருக்கணும்னு பாருங்க. ஒரு மிலிட்ரிக்கு போறவன் அதுக்கான ப்ரிப்பரேஷன் எப்படி வச்சிருப்பான், ஒரு கிரிக்கெட் பிளேயர் ஆகணுங்கிறவன் எவ்வளவு ப்ரிப்பரேஷன் இருப்பான். அந்த மாதிரி தியானம்ங்கிற பழகிற மாணவர்கள், பழகுற பெண்கள், ஆண்கள் எல்லோரும் உங்கள்கிட்ட ஒரு புரிதல், ஒரு ஆசை, ஒரு இதெல்லாம் இல்லாம வேற ஒரு கிளாரிட்டி வேணும். உங்களுக்கு மேல உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வேணும். உங்களுக்கு நீங்களே உங்களை வந்து சுய பரிசோதனை பண்ணிக்கணும். உங்களுக்குள்ள ஒரு செயலாக்கம் இருக்கணும். அப்பதான் நீங்க ஒரு வலிமையான ஒரு மாணவராக நீங்க மாற முடியும், ஒரு செயலாக்கத்தை பெற முடியும். நீங்க அதை விட்டு விட்டு ஏதோ ஒன்று, இது செய்தால் அது நடந்துவிடும், அது செய்தால் அது நடந்துவிடும் என்பதுதான் காலங்காலமாக நம் ஏமாந்து நிற்கிறோம். நீங்க பாருங்க, காலங்காலமாக நம் ஏமாந்தோம். எங்க ஏமாந்தோம்னா, இதை போய் நீங்க செஞ்சுட்டு வாங்க உங்க வாழ்க்கை மாறிடும், அதை போய் நீங்க செஞ்சுட்டு வாங்க உங்க வாழ்க்கை மாறிடும். இப்படி 3 மாசத்துக்கு ஒருக்கா, 6 மாசத்துக்கு ஒருக்கா, ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா எவனோ வந்து நம்மளை இது செஞ்சுட்டு வா, அது செஞ்சுட்டு வா, அதை பண்ணு, இதை பண்ணு, இந்த கலையை பண்ணு, அந்த கலையை பண்ணுன்னு இப்படி வயசுகளும் உடம்பும் டயர்டானதான் மிச்சம். ஆனால் ஒரு அடிப்படையில் ஒரு மனிதன் எப்படி செயல்பட வேண்டும் என்பதற்காகத்தான் நான் வந்து இந்த சத்சங்கத்துல உரை நிகழ்த்துவது, இந்த தியானத்துல சொல்றது, ஒரு செயலாக்கத்தை பண்றது, அவங்களுக்கு அடிப்படையா அவங்களுடைய பித்திருக்கள் சாபம் தீர்றதுக்காக ஆன்ம விடுதலை கொடுக்கறது, ஒரு மனிதனுடைய அந்த பதிவுகளை குறைக்கிறதுக்கு சின்ன சின்னதாக ஒருத்தரை செதுக்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதை நான் வெளியிலிருந்து உங்களுக்காக எவ்வளவு பக்குவமாக ஒரு வேலை செய்து கொண்டு இருக்கிறேங்கிறத பாருங்க, அதை புரிஞ்சுக்கங்க. இந்த வேலை வேற எதுக்கோவ செய்யப்படுறதில்ல. அந்த கிளாரிட்டி நிதானம் வந்து உங்கள்கிட்ட இருக்கணும். ஒரு யோகி ஆகணும், ஒரு குருவாகிறவனுக்கு எப்படி இருக்கணும்? இந்த நாட்டையே நீ பார்த்துக்க அப்படின்னா ஒரு யோகி என்ன சொல்லுவான் தெரியுங்களா? எனக்கு வேண்டான்ட்டு கீழே இறங்கி வந்துருவான். ஒரு பெரிய கூட்டமே நின்றுட்டு இருக்கு, எல்லாரும் நிக்கிறாங்க. ஐயா நீங்க இந்த நாட்டை பார்த்துக்கணும், இந்த நாட்டை ஆளணும், இந்த நாட்டை நீங்க தான் ஆளணும், உங்களை தாண்டி வேற யார் இருக்கா, நீங்க ஒரு அப்படின்னு சொன்ன உடனே அந்த யோகி இல்லை எனக்கு வேண்டாம் அப்படின்னார். அப்படி நீங்க சொல்லக்கூடாது அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஏன்னு கேட்டா மக்களும் எல்லாம் ஜனங்க அவ்வளோ ஜனங்க நிக்கிறாங்க, எல்லாரும் சுத்தி உள்ள ஆட்களும் அவ்வளோ பேர் நிக்கிறாங்க. ஏன் என்று இவர் வந்து யோகி வந்து நான் இந்த நாட்டை ஆள வேண்டும் என்று எதற்கு சொல்கிறீங்கன்னு கேட்டார். உங்களுக்கு எல்லாமே தெரியும், எல்லா செயலும் தெரியும், நீங்கள் ஒரு ஞானவான், நீங்க ஒரு மிகப்பெரிய செயலாக்கத்தில் உள்ளவர், நீங்கள் இந்த நாட்டை ஆண்டால் இந்த நாடு நல்லா இருக்கும் அப்படின்னாரு. இல்ல வேண்டாம், இந்த நாட்டை யார் ஆளணும் என்று காலம் தீர்மானித்திருக்கும், நேரம் தீர்மானித்திருக்கும், அதற்கான ஒரு ஆளை ஒப்படைத்திருக்கும், அவன் இந்த நாட்டை ஆளட்டும், நான் ஆளவில்லை அப்படி என்று அந்த யோகி சொன்னார். மீண்டும் அவங்க சொன்னாங்க, இல்லையா நீங்க அந்த நாட்டை ஆண்டா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னாங்க. இல்ல இல்ல வேண்டாம், நீங்க பார்த்து கொள்ளுங்க. இறங்கி அந்த யோகி வந்து விட்டார். இறங்கி நடந்து போகும்போது கூட இருந்த ஒரு சீடர் கேட்டார், ஐயா நான் சிஷ்யனாக இருக்கிறேன், என்னை மன்னித்து விடுங்கள், என் குருவிடம் கேள்வி கேட்கக்கூடாது. அந்த காலகட்டத்திலலாம் உண்மையான சிஷியர்கள் என்ன என்றால் குருவிடம் கேள்வியே கேட்க மாட்டார்கள். முதல் தகுதி எது என்று கேட்டால் மௌனத்தில் குரு நடப்பதையோ குரு இருப்பதையோ குரு உட்காருவதையோ கவனிப்பதே பெரியது. ஒரு சீடன், ஒரு முக்கியமான சீடனுக்கு முதல் தகுதியே குருவிடம் கேள்வி கேட்காமல் குருவிடம் எதையும் பேசாமல் மௌனத்திலே இருந்து ஒரு செயலை கற்றுக்கொள்ளக்கூடியவன் மிக தலை சிறந்த ஒரு சீடர்கள் என்று அழைக்கப்படுவார்கள். இதில் அற்புதமான சீடர்கள் உருவானது நான் பல நாள் சொல்லியிருக்கிறேன், புத்தரிடம் உருவாயிருக்கிறார்கள். மௌனம் என்பது ஒரு வாழ்க்கையில் மிகப்பெரிய செயல். ஒரு மனிதன் கண்ணா புண்ணான் பேசுவது, கண்ணா புண்ணான் கேள்வி கேட்பது, பெனாத்துவது, லூசு மாதிரி உளறுவது, இதை எல்லாத்தையும் குறைத்து விட்டு ஒரு மனிதன் மௌனமாக இருந்து ஒரு தீர்க்க தரிசி போல் சந்திரனையோ சூரியனையோ ஒரு செகண்ட் அப்படி பார்த்தால் நமக்கு எப்படி இருக்கும்? அதிகாலையில் சூரியனை கும்பிடக்கூடாது, இருந்து அப்படியே சூரியனை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் ஒரு செகண்ட். அதுபோல் நிலவை கும்பிடக்கூடாது, நின்று அப்படி பார்த்து கொண்டே இருக்கணும். அப்படி இருந்தால் ஒரு செயல் இருக்கும், அதை கவனித்தால் தெரியும். அதுபோல் ஒரு குருவை அப்பொழுது யாரும் வந்து கேள்வி கேட்பதோ பேசுவதோ நிறைய சீடர்கள் தவிர்ப்பார்கள். ஏதாவது சில சீடர்கள் சில நேரங்களில் மட்டும்தான் அந்த கான்வர்சேஷன் உரையாடல் நடக்கும். முக்காவாசி காலங்களில் சில குருவிடம் சில சீடர்கள் பேசாமையே இருந்திருப்பார்கள். அது உண்மையான, அதுக்குள்ள அவ்வளோ ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கிறது. அப்ப ஒரு சீடன் வந்து சொன்னான், ஐயா நான் உங்களிடம் கேள்வி கேட்கக்கூடாது, முதல் டைமாக நான் உங்களிடம் பேசுகிறேன். இவ்வளவு பேர் சேர்ந்து இந்த நாட்டை ஆளுங்கள் என்று சொன்னார்கள். நீங்கள் ஆண்டீர்கள் என்றால் ஒரு நன்மை விளைவிக்குமே அப்படின்னு என்று இவர் சொன்னார். எப்படி நீ சொல்கிறாய், நான் இந்த நாட்டை ஆண்டால் நன்மை விளைவிக்கும்னு எப்படி சொல்கிறாய் என்று அவர் சீடரிடம் கேட்டார். எத்தனையோ பேர் நாங்கள் பொறுக்கியாக இருந்தோம், ரவுடியாக இருந்தோம், வாழ தகுதி இல்லாமல் இருந்தோம். உங்களிடம் வந்ததுக்கு அப்புறம் எங்கள் வாழ்க்கை மாறப்பட்டது, எங்களுடைய செயல் மாறப்பட்டது. அதுபோல் நீங்கள் இந்த நாட்டை ஆண்டீர்கள் என்றால் இந்த மக்களும் இந்த செயலும் பெரிய அளவில் மாறப்படுமே. அந்த நம்பிக்கையில் நான் உரை நிகழ்த்துகிறேன் ஐயா, என்னை மன்னியுங்கள், நான் உங்களிடம் நேருக்கு நேராக நின்று பேசியதற்கு அப்படின்னார். நான் உன்னை மன்னிக்க அவசியம் இல்லை, தேவையும் இல்லை. நீ சொல்வது உன்னுடைய இடத்திலிருந்து நீ சொல்கிறாய். இங்கு என்னிடம் கேட்டவர்கள் எல்லோரும் அவரவர்கள் இடத்திலிருந்து அவரவர்கள் ஒன்று செய்கிறார்கள். என் இடத்திலிருந்து நான் ஒன்று சொல்கிறேன், அதான் என்னுடைய அனுபவம், அதை நீ கேட்டுக்கொள். நான் இந்த நாட்டை ஆழ்ந்தால் இந்த மக்களையும் இங்க உள்ளவர்களையும் காத்து விடுவேன், பார்த்துடுவேன் அப்படின்னு நீ சொல்ற, அதானே அப்படின்னு என்று சொன்னார். ஆமாம், அதை தான் அவர்களும் விரும்புகிறார்கள். நான் இந்த நாட்டை என்றோ பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன், என்றோ இந்த மக்களை காத்து கொண்டுதான் இருக்கிறேன். நான் எப்பொழுது இந்த மக்களை காக்கவில்லை, எப்பொழுது இந்த மக்களை பார்க்கவில்லை. நான் எப்பொழுதும் இந்த மக்களுக்காகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இதற்கு இந்த பதவியை வைத்து கொண்டுதான் இந்த நாட்டையும் இந்த மக்களையும் காப்பாற்ற முடியுமா சொல்? இந்த பதவி இருந்தால்தான் இந்த நாட்டையும் இந்த மக்களையும் ஒரு யோகி வந்து பாதுகாப்பானா? மனிதனுக்கு தானப்பா பதவி, யோகிக்கு எதற்கப்பா பதவி? இந்த பிரபஞ்சம் என்னைக்கு பேசியிருக்கிறது, என்னைக்கு எந்த பொறுப்பில் இருந்திருக்கிறது? இந்த பிரபஞ்சத்துக்கு ஏதாவது பதவிகள் யாராவது கொடுக்கப்பட்டிருக்கிறதா? ஒரு நடுநிலையாக இருந்து இந்த உலகத்தையே இந்த பூமி சுத்துகிறது. சூரியன் இருக்கிறான், சந்திரன் இருக்கிறான், எத்தனையோ நட்சத்திரங்கள் இருக்கிறது, எத்தனையோ அதிசயங்கள் இருக்கிறது, எத்தனை எத்தனை செயல்கள் நிகழ்கிறது. எல்லாம் பதவியில் இருக்கிறதா, இல்ல பேசுகிறதா, எதையாவது ஒரு செயலை செய்கிறதா? நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம். எந்த செயலை நாம் செய்ய போகிறோம் தெரியாத நாம் தான் இவ்வளவு பேசுகிறோம். சரித்திரம் வாய்ந்த செயல்களை செய்கிற எந்த கருவியும் பேசுவதே இல்லை. நீங்கள் அதை புரிந்து கொள்ளுங்கள். சரித்திரம் வாய்ந்த செயலை செய்து முடித்த எந்த செயலும் எந்த பதவியிலும் இல்லை. சரித்திரம் வாய்ந்த எந்த செயலையும் செய்த எந்த கருவியும் அது எந்த வணிக நோக்கத்தோடு செயல்பட்டதும் இல்லை. அதனால் அந்த பதவியில் உட்கார்ந்துதான் இந்த மக்களை காக்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். அது வினோதம். நான் எப்பொழுதோ இந்த மக்களை காத்து கொண்டே இருக்கிறேன், அவர்களை பார்த்து கொண்டே இருக்கிறேன். அந்த பதவிக்காக ஒருவன் வந்திருப்பான், அவன் அந்த வேலையை பார்க்கட்டும், நான் ரோட்டில் இருந்து என்னுடைய வேலையை நான் பார்க்கிறேன் அப்படி என்று நடந்து சென்றாராம்.
இதிலிருந்து நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். ஒரு ஒரு மனிதனுடைய பார்வையிலிருந்து, ஒரு ஒரு மனிதனுடைய பாயிண்ட் ஆஃபிலிருந்து வாழ்க்கை பயணம் எல்லாம் மாறும். ஒரு ஒரு வியூவிலிருந்து ஒரு செயல் பார்க்கும்போது வெவ்வேறு செயலாக தெரியும். இந்த பிரபஞ்சம் ஒண்ணுதான், இந்த பிரபஞ்சத்துடைய செயல் ஒண்ணுதான். சந்திரன் ஒண்ணுதான், சூரியன் ஒண்ணுதான். பல சந்திரன்கள் இருக்கலாம், பல சூரியன்கள் ஒண்ணு இருக்கலாம். ஆனால் நிஜமாக சந்திரனும் சூரியனும் இந்த பூமிக்கு செயல்படுவது ஒன்றாக மட்டும்தான் நம் கண்ணுக்கு தெரிந்து செயல்படுகிறது. அப்பொழுது இங்கு பார்க்கிற பார்வையில் வெவ்வேறு திசையாக மாறப்படுகிறது. இந்த பிரபஞ்சம் என்ற ஒரு செயல் இந்த உலகம் முழுக்க இயங்குகிறது. ஆனால் நாடாக நாம் பிரிந்திருக்கிறோம், மொழியாக பிரிந்திருக்கிறோம், ஜாதியாக பிரிந்திருக்கிறோம், மதமாக பிரிந்திருக்கிறோம். ஒரே ஒரு செயலால் இந்த உலகம் இயங்குகிறது, பிரபஞ்சம் என்று. அந்த ஒற்றை செயலை ஒருவன் மனிதன் புடிச்சுக்கிட்டானா, யாராவது ஒருத்தன் மதத்துக்கு பின்னால் நிற்பார்களா? யாராவது ஒருவர் ஜாதிக்கு பின்னால் நிற்பார்களா? இந்த ஒத்த வார்த்தையை பிடிக்க முடியாமல் தான் பல ஆயிரம் ஆண்டுகளாக மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு செயலால் இந்த உலகம் இயங்குகிறது. கடவுள் என்பது ஒரே ஒரு செயல், கண்ணுக்கு தெரியாத, யாரும் பேச முடியாத இந்த பிரபஞ்சம் என்ற பேராற்றல் தான் கடவுள். அந்த கடவுள் என்ற சக்தியால் தான் இந்த உலகம் இயக்கப்படுகிறது. அந்த இயக்கத்தை பல்வேறுபட்ட அவரவர்களுக்கு மதத்துக்கு ஏற்றது போல் செயலாக்கமாக மாற்றி வைத்திருக்கிறார்கள். ஒரு செயல் நடந்திருக்கிறது. ஆனால் அதோடைய மூலம், அதோடைய கூர் தமிழில் இந்து மதத்தில் நுட்பமாக திருமூலம் அப்படி என்று சொல்வார்கள். திருமூலர் என்று சொல்வதற்கு பொருள் என்ன என்று கேட்டால் நிஜம் என்று பொருள். அதில் தான் திருமூலம் என்றால் ஒரு மனிதனுடைய ஆன்மா, ஒளி, நிஜம் என்று பொருள். அதே போல பிரபஞ்சம், பிரபஞ்சத்தோடைய மையம், அதோடைய கூறு என்றால் உலகத்துக்கே மையமாக இருக்கிற ஒரு கூறுனா அந்த இடம் அப்படி என்று பொருள். இந்த உலகத்தை காக்கக்கூடிய இந்த உலகத்துக்கே ஒரு செயலாக்கம், ஒரு இயக்கம் நடக்கிறது என்றால் அதற்கு எல்லாமே ஒரே ஒரு செயலிலிருந்து நடக்கிறது. ஒரே செயல் மட்டும்தான். நாம் மனிதர்களாக 70 வயசு, 80 வயசு அதிக பைத்தம் வைத்துக் கொள்வோம். 100 வயது, 150 வயது, இல்ல 180 வயசு வரைக்கும் யாராவது வாழ்ந்தா கூட நம் தான் பிரிந்து நிற்கிறோம், நம் தான் தெரியாமல் நிற்கிறோம், நம் தான் வேற பக்கம் நிற்கிறோம். நம் எல்லா செயலையும் கடந்து நம் நிதானத்தோட நம் இங்கு ஏக்கமாக இருப்பது என்ன என்று தெரிந்து கொண்டால் நம் வாழ்வதற்கு சுலபமாக இருக்கும். இங்க அதுதான் ஒரே விஷயம், வேற எதுவும் கிடையாது. இப்ப உங்க வீட்டுல இருக்கிறவங்களை பத்தி குணங்களை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அவங்களோட பயணிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். உங்க அலுவலகத்தில் இருக்கிறவங்களுடைய செயல்களை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா டிராவல் பண்றதுக்கோ அவங்களோட வேலை செய்யறதுக்கு ஈஸியா இருக்கும். அந்த மாதிரி இந்த உலகத்துல நீங்க வசிக்கிறதுக்கு மையமாக இருக்கிற கூறு எது என்பதை விட்டுவிட்டு இங்க இருக்கும் தலைவர்கள், இங்க இருக்கும் கட்சி கொடிகள், இங்க இருக்கும் செயல்கள், இங்க இருக்கும் புத்தகங்கள், இங்க இருக்கும் இலக்கியவாதிகள், இதெல்லாம் எடுத்துட்டு போனீங்கன்னா அது எல்லாமே அழியக்கூடிய ஒரு செயலிலிருந்து உருவான செயல்தான். நீங்க நல்லா புரிந்து கொள்ளணும். அழிவில்லாத ஒருவன் ஒரு செயலை உருவாக்கி வைக்கவில்லை. அழியக்கூடிய பொருளையும் அழிந்து போகக்கூடியவன் ஒரு செயலை உருவாக்கி வைத்திருக்கிறான். எப்பொழுதும் அழியாம இருக்கக்கூடிய ஒரே ஒரு கூறு எதுன்னு கேட்டால் பிரபஞ்சம். அது எல்லாத்தையும் அழித்தால் கூட மீண்டும் அது உருவாக்குவதற்காக அது இருந்து கொண்டே இருக்கிறது. அப்ப ஒரு இடத்தில் நம் இந்த உலகத்தில் வசிப்பதற்கு ஒரு மையமாக இருப்பதை வெளியிலிருந்து தெரிஞ்சுக்கணும். நம்ம ஒரு செயல் மட்டும் புரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்ன ஒரே ஒரு செயல் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நன்றாக என்ன ஒரு செயலாக்கம், என்ன ஒரு பொருள் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த உலகத்துல நம்ம வாழ்றதுக்கு எது தேவைப்படுது அப்படிங்கிறத ஒரு மனிதன் மையமா தெரிஞ்சுக்கணும். அந்த மையமா அதை தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் ஒரு செயலாக்கத்தை பண்ண முடியும். என் தந்தை எனக்கு உதவுறார் அப்படின்னா உங்க தந்தையே கூட நீங்க பிரபஞ்சமா எடுத்துக்கலாம். என் தாய் எனக்கு உணவுறாருன்னா உங்க தாயை கூட நீங்க பிரபஞ்சமா எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த உலகத்துல நம்ம வசிக்கிற அத்தனை விஷயத்துக்கும் இயற்கையாக ஒரு செயல் நடக்கிறது. நீங்க கண்ணை மூடிட்டு உட்கார்ந்து யோசிச்சு பார்த்தீங்கன்னா, நீங்க உலகத்துல பணம், காசு, படிப்பு எல்லாத்தையும் தாண்டி நம் வாழ்வதற்கு ஒரு பெரிய கூட்டம் வேலை செய்கிறது, ஒரு செயல் ஏங்குகிறது. அந்த செயலை நம் என்ன என்று உணர முடியவில்லை. எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகள் ஆயிடுச்சு. அப்ப அந்த செயல் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டா நம்ம அமைதி பெற்று விடுவோம், நம் நிதானத்துக்கு வந்து விடுவோம். அதை தான் சொன்னார்கள், மனம் இல்லாதவன் பிரபஞ்சம் என்று அவனுக்கு பொருள் என்று சொன்னார்கள். மனதால் யோசிக்கிற வரைக்கும் தான் எல்லா செயலும். மனம் எவனுக்கு இல்லாமல் போகிறதோ அவன் பிரபஞ்சமாக செயல்படுவான் என்று பொருள். நீங்கள் எத்தனை முறைகள் எத்தனை செயல்கள் செய்து கொண்டே இருந்தாலும் மையம் எது என்பதை கண்டுபிடித்து விடணும். மையத்தை கண்டுபிடிச்சிட்டு அதுக்கு தயாராகி மௌனமாக ஒரு பயணத்தை மேற்கொள்ளணும். ஒரு பிரயாணம் என்பது கத்தி கொண்டு போகலாம், ஆடிக்கிட்டு போகலாம், பாடிக்கிட்டு போகலாம், உருண்டு போகலாம், நடந்து போகலாம். ஆனால் அந்த பிரயாணத்தில் நாம் என்ன அனுபவம் பெற போகிறோம் என்பதுக்கு மௌனமாக இருந்தால் அந்த பிரயாணத்தில் நடக்கின்ற அத்தனை செயலாக்கமும் நமக்கு வெட்ட வெளிச்சமாக தெரியும். அதை முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்கள். வருகிற வெள்ளிக்கிழமை அன்னைக்கு குற்றாலத்துல நம்ம ஒரு சத்சங்கம் அதிகாலையில 7 மணிக்கு வச்சிருக்கிறோம். நீங்க யாரெல்லாம் வரணும் விருப்பப்படுறீங்களோ வாங்க. குற்றாலத்தை சொல்லியிருக்கிறேன், ஒரு அனுபவம் பெறுகிற ஒரு இடம், ஒரு முக்கியமான ஒரு இடம். அந்த இடத்தில் நீங்கள் அனுபவத்தை பெறுவதற்காகவும் ஒரு நல்ல செயலாக்கத்தை உருவாக்குறதுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும். நீங்க வெள்ளிக்கிழமை காலையில 7 மணிக்கு அந்த மெயின் அருவின்னு சொல்லக்கூடிய அந்த குற்றாலநாதர்னு சொல்லக்கூடிய அந்த ஈஸ்வரன் கோவில்கிட்ட அந்த மரத்துல பக்கத்துல தான், நம்ம வெட்ட வெளியில தான், அங்கே தான் வெயிட் பண்ணுவோம். 6:30லேருந்து 7 மணிக்குள்ள நான் அங்கே இருப்பேன். நீங்கள் யாராவது சத்சங்கத்தில் கலந்து கொள்ளணும் விருப்பப்பட்டீர்கள் என்றால் காலையில் வாருங்கள். ஒவ்வொரு இடத்துக்குள்ளேயும் ஒரு தன்மை இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையோட மையத்துக்குள்ள அடிவாரத்துக்குள் ஒரு செயலாக்கம் இருக்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த சத்சங்கத்தை இங்கே வைத்திருக்கிறோம். நன்றி, வணக்கம்.